செருதூர் பகுதி மீனவர்களுக்கு இடையே நடுக்கடலில் மோதல். கடலில் நங்கூரமிட்டிருந்த பைபர் படகு மீனவர்கள் மீது விசைப்படகு மீனவர்கள் நடத்திய தாக்குதலில் மூவர் காயம். நடுக்கடலில் படகுகள் மீது மோதும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த செருதூர் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று 30க்கும் மேற்பட்ட பைபர் படகில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் இதில் 8 பைபர் படகில் சென்ற மீனவர்கள் தோப்புத்துறையில் இருந்து கிழக்கே 23 நாட்டிக்கல் கடல் மைல் தூரத்தில் மீன்பிடித்துவிட்டு நங்கூரம் மூலம் படகை நடுக்கடலில் நிறுத்தி ஓய்வெடுத்துள்ளனர். அப்பொழுது அவ்வழியே இரு விசைப்படகில் வந்த மீனவர்கள் வலையை அறுத்துவிட்டு சென்றதால் அது குறித்து கேட்ட தங்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு 3 பைபர் படகுகளை அவர்களது விசைப்படகில் கட்டி இழுத்துச் சென்றதாகவும் பின்னர் இரும்பு உருண்டை, ஐஸ் கட்டி போன்றவற்றால் வீசி தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காயமடைந்த செந்தில், வில்பிரட், சத்தியமூர்த்தி ஆகிய மூவரை தங்க மீனவர்கள் 3 பைபர் படகில் மீட்டு கரைக்கு அழைத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக கீழையூர் கடலோர காவல் குழும போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 5 பைபர் படகில் உள்ள மீனவர்கள் கரை திரும்பி வருகின்றனர். கரை திரும்பிய பைபர் படகு மீனவர்கள் தங்கள் மீது அக்கரைப்பேட்டை பகுதியை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாம் போட்டு போய்.
இரு இரு இரு.
ஆனால் கொஞ்சம் விவரமான தான் ஒரு ஆள் போய் ஆகணும். எஃப்ஐஆர் போகிற மாதிரி பாருங்க.
காலையில் ஒரு 10 மணி அளவில் நாங்கள் இங்கேருந்து தொழிலுக்கு கிளம்புனோம். நைட்டு போய் எங்கள் போட்டில் உள்ள வலையை போட்டு நைட்டு ஃபுல்லாக தொழில் பார்த்துட்டு, பகலில் நாங்கள் தொழில் பார்க்க மாட்டோம், எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி நங்குரம் இட்டு நடுக்கடலில் ஆங்கரில் இருந்தோம். அதாவது தோப்புத்தேர்லேருந்து நேர் கிழக்கே 23 நாட்டிகள் ஆங்கரில் இருந்தோம் சார். அப்போ வந்து ரவீந்திரனுங்கிற போட்டு வந்து அவங்க தொழில் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ரவீந்திரன்.
தொழில் பார்த்துட்டு வரும்போது அவங்க வலையில் வந்து எங்கள் ஆங்கரில் நாங்கள் வந்து நங்கரம் விட்டு போட்டில் நங்கரம் விட்டு வச்சுருந்ததை வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் எங்கள் நங்கரத்தை பிடிச்சி போட்டை இழுத்துட்டு போனாங்க. போட்டு அணியமும் தண்ணிக்குள்ளே முழுகிட்டே போணுச்சு. அதனால் ஒரு 3-4 போட்டு போய் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, ஒரு போட்டு பாதிக்கப்படுது, நீங்கள் இழுத்துட்டு போயிட்டுருக்கீங்க, போட்டு நங்கரத்தில் மாட்டி போட்டு அந்த போட்டு இது அணியை இது உள்ளே ஓடுறோம், அதனால் பாடு பிடிங்க, பாடு பிடிச்சா அந்த ஆங்கரை வெட்டி விடுங்க, அந்த போட்டு ரிலீஸ் ஆகிட்டு நீங்கள் இழுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னது கேட்கல. உங்களால் முடிஞ்ச பார்த்துங்க, நாங்கள் பாடெல்லாம் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திரும்ப இன்னும் ஒரு 5-6 போட்டு வந்து மொத்தம் 8-9 போட்டு போய் கிட்ட சொல்லியும் கேட்கல. அப்புறம் அவங்க இழுத்துட்டு போகிற கயிறை, அதாவது அவங்க போர்டு இழுத்துட்டு போகிற கயிற்றை பிடிச்சி வெட்டி விடுன்னு சொன்ன பிறகு தான் பாடு பிடிச்சாங்க. பாடு பிடிச்சி ஆங்கரை வெட்டி விட்டுட்டு அவங்க வலையை வந்து சேஃப்டியாக பற்றி எடுத்த பிறகு இன்னொரு போட்டு அமிர்தலிங்கன்னு ஒரு போட்டு எதுக்க பாடு பிடிச்சிட்டு வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோலையே எங்கள் போட்டை வந்து இந்த எதிர்த்தாப்பில் நடக்கிற வெள்ளை கலர் போட்டை இழுத்து வச்சு ஓட்டை பார்த்தாங்க. ஓட்டை பார்த்து ரணகலப்படுத்திட்டாங்க அந்த இடத்தையே. அங்கே ஒரு 8 போட்டு 9 போட்டு இருந்தாங்க. 8 போட்டு 9 போட்டையும் சொல்லிட்டு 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 ஓட்டை பார்த்தாங்க. குண்டையும் கட்டையும் இன்னும் சில ராடுகளையும் விட்டு தாக்குனாங்க. தாக்கும்போது அவங்க போட்டு உயரமாக இருக்கிறனால அவங்க எங்களால் அண்ணாந்து நிமிந்து தான் பார்க்க முடியுமே ஒழிஞ்சு அதில் உள்ளே இருக்க ஆளை கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு உயரமாக இருக்கும். அந்த போட்டு வந்து அடித்து 3 பேர் அடிபட்டு 2 பேர் தள்ளே உண்டாங்க. அவங்கள மட்டும் நாங்கள் ஒரு ஆள் பாஞ்சு பிடிக்கலனாக்கா நேராக உள்ளே போயிருப்பாங்க, உயிர் சேதமே ஆகி போயிருக்கும். அந்த அளவுக்கு கலவரமாகி போச்சு.
வரப்பண்ணி சரி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, சரி ஓட்டுனா ஓட்டுறேன்னு சொல்லி எல்லா போட்டும் ஒன்றா அலைய போட்டு நீங்கள் ஓட்டிட்டு எங்களை சாவடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் போட்டோம். போடவும் அதன் பிறகு வந்து அவங்க இடமா போய் அவங்க பல்ல போயிட்டாங்க. பிறகு நாங்கள் வந்து சரி நம்ம இங்கே இருந்து மேலும் பிரச்சனையை வளர்க்குறத தவிர்த்துட்டு ஊருக்கு போய் ஊரில் முறையிடுவோம். ஊரில் முறையிட்டாக்கா கிராமம் சேர்ந்து பேசி இதுக்கு சுமூகமான தீர்வு காணுவாங்க. நம்ம அதனால் வந்து நேராக நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். 3 பேரை இப்போ வந்து ஜிஹெச்சுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு வந்து கையிலையும், ஒரு ஆளுக்கு காதுலையும், இன்னொரு ஆளுக்கு ஷோல்டர்லையும் அடிபட்டு வந்து கிளம்பி நடக்கவே முடியல. இதுக்கு மேலே அங்கே போய் எக்ஸ்ரே எடுத்தால் தான் தெரியும். ஆனால் அவங்க நிலமை எப்போ இருக்குங்கிறது அவங்க வந்த பிறகு தான் தெரியும். இதுக்கு மேலே பஞ்சாயத்தாரெலாம் வந்து போயிருக்காங்க மருத்துவமனைக்கு. அவங்க வந்து சொல்லும் பட்சத்தில் தான் அவங்களோட நிலமை என்னன்னு தெரியும். ஆனால் கடலில் இது அடிக்கடி நடக்குது. ஆனால் இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட 30 நாளாக நாங்கள் வந்து ஒரு நபரை வந்து ஓட்டி இதே அக்கரைப்பேட்டை போட்டு ஓட்டி ஒரு நபர் இறந்து போனதுக்காக வேண்டி 30 நாளாக வேலை நிறுத்தம் பண்ணி போராடி பார்த்தோம். ஆனால் அதுக்கும் எந்த முயற்சியும் இந்த கவர்மெண்ட்டை யாருமே எடுக்கலை. இப்போ இந்த முறை என்னாச்சுனாக்கா இதே போல் ஒரு வருஷத்துக்கு 4 ட்ரிப் 5 ட்ரிப் பண்ணுறாங்க. பண்ணுறதை மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் தொழிலை நிறுத்தி முயற்சி பண்ணி ஏதாவது வேலை நிறுத்தம் பண்ணி முறையிடுறோம். அதுக்கு பதிலே கிடைக்க மாட்டுது. ஆனால் இந்த முறையாவது இந்த பதில் வந்து கரெக்டாக ஏதாவது எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு கரெக்டான பதில் கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் அதுக்கு எங்களுக்கு முயற்சி செய்யுங்க.
எந்த ஒரு போட்டுங்க?
போட்டு அக்கரைப்பேட்டை போட்டு 2 போட்டுமே, ரவீந்திரனுங்கிற ஒரு போட்டும், அமிர்தலிங்கம்னு இன்னொரு போட்டும், பாதிய போட்டு 2 போட்டு பேருமே வந்து முருகன் துணை தான் செருதூர் போட்டு.
அமிர்தலிங்கம்.
என்ன பிரச்சனை, எதுக்காக அது?
பிரச்சனை எதுவுமே கிடையாது. நாங்கள் சும்மா நங்கரம் விட்டு ரெஸ்ட்டு தான் எடுத்திருந்தோம். பகலில் எங்களுக்கு ரெஸ்ட்டு தான். நைட்டில் தொழில் பார்ப்போம், பகல் ஃபுல்லாக நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம். அவங்க அப்படி கிடையாது, 24 மணி நேரமும் வலை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் வந்து அங்கே வந்து வலையிட்டு கிடந்தோம். அந்த வலையையும் அறுத்து எரிஞ்சிட்டு எங்கள் போட்டு கயிற்றுலையும் இழுத்துக்கிட்டே போயிட்டாங்க. போட்டு 2 பேர் தள்ள விழுந்து எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பே இல்லாத நிலைமை ஆகி போச்சு. அதனால் எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்புக்கு இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எங்கள் வலையை அறுத்துட்டு எங்கள் போட்டையும் மோதி ரெண்டு பேர் தள்ள விழுந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில அவங்க தூக்கி அந்த ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. ஆனால் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு நீங்கள் தான் கொடுக்கணும். இந்த அரசாங்கம் பார்த்து ஏதாவது எங்களுக்கு செய்யுங்க. பிடிச்சிட்டு இருந்தோம். மீன் பிடிச்சதப்ப அந்த போட்டு வந்து வலையெல்லாம் அறுத்துட்டு எங்கள் போட்டை ஓட்டிட்டாங்க.
எந்த போட்டு?
போட்டு பேர் வந்து ரவீந்திரு,
ரவீந்தர். அமுத்.
எந்த ஊர் போட்டு?
அக்கரைப்பேட்டை போட்டு வந்து ஓட்டி உயிருக்கு சேதமாகிற நிலமையில போட்டில் 2 பேர் தள்ளி விழுந்துட்டாங்க. அவங்க ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க வந்தால் தான் தெரியும் அவங்க நிலைமை என்னான்னு.